நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருஈங்கோய்மலை எழுபது பாடல் ஐம்பத்தி இரண்டு. நாகம் முழை நுழைந்த நாகம் போய் நல்வனத்தில் நாகம் விழுங்க நடுக்குற்று நாகந்தான் மாக்கையால் மஞ்சுறிஞ்சும் ஈங்கோயே ஓங்கிய செந்தீக்கையால் ஏந்தி சிலம்பு. இதன் பொருள், மலைக்குகையில் நுழைந்த மலைப்பாம்பு வெளியே புறப்பட்டுச் சென்று குரங்கை விழுங்க அதனைக் கண்ட யானை அஞ்சி தனது பெரிய கையால் மேகத்தை தடவி உறிஞ்சி குடிக்கும் ஈங்கோய் மலையே ஓங்கிய செந்தீயை கையில் ஏந்துகின்ற சிவபெருமானது மலையாகும் என்கின்றார். இப்பாடல் சொற்பொருள் பின்வரு நிலையணியில் அமைந்துள்ளது.